வணக்கம் friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கோம். நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, இங்கே அந்தமானில் நாங்கள் இருக்க இடத்துல வந்துட்டு ஒரு குகை இருக்குது. சுண்ணாம்புனால் ஆன குகை, இயற்கையாகவே வந்தது. அதை லைம் ஸ்டோன் கேவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே இருக்குது. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி படகுல போகிறோம். இந்த படகுல போகிறதுக்கு வந்துட்டு நாற்பது நிமிடம் ஆகும். இதே நம்ம ஸ்பீட் போட்டில் போனோன்னா இருபது நிமிஷத்தில் போயிடலாம். நம்ம இன்றைக்கி படகுல போகலாம். போகிற வழியெல்லாம் அடர்த்தியான காடுகள், அடர்த்தியாக பசுமையாக வளைஞ்ச சதுப்பு நில காடு இங்கே இருக்கும். மேங்க்ரோவ் ட்ரீ நிறையா இருக்கும். இங்கே போட்டெல்லாம் பாருங்கள் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இங்கே அந்த குகை பார்க்குறதுக்காக இது சுற்றுலா இடம். சுற்றுலா பயணிகள் வந்துட்டு அதிகமாக வருவாங்க. டெய்லி டெய்லி ஆயிரக்கணக்கில் கெஸ்ட் வருவாங்க பார்க்குறதுக்காக. இங்கே பாருங்கள், இங்கே எல்லோரும் பார்த்துட்டு இப்போ கிளம்பிட்டாங்க. நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அந்தமானோட தலைநகரான போர்ட்பிளேர்லேருந்து நாங்கள் இருக்க இடம் வந்துட்டு நூறு கிலோமீட்டர். நூறு கிலோமீட்டர் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ஒரு பத்து நிமிடம் வந்துட்டு போட்டில் வரணும். அப்போ தான் இந்த பாரட்டாங் ஐலாண்டுக்கு வர முடியும். இங்கே பாலம் இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க. அதனால இந்த போட்டில் தான் இப்போ பஸ் எல்லாம் ஏற்றிட்டு வராங்க. பஸ்ஸு ஆளுங்கெல்லாம் நம்மெல்லாம் இதில் தான் வந்து இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு போக முடியும். இப்போ தான் பாலம் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு வருடம் ரெண்டு வருடத்தில் பாலம் கட்டி முடிச்சிருவாங்க. இந்த காடு பாருங்கள். இந்த காட்டுக்குள்ளே ஆதிவாசி ஆதிவாசியவங்க ரொம்ப இருக்காங்க, நிறையா இருக்காங்க. இப்போ நம்ம போர்ட்லேருந்து வந்தாலும் இதை ரிசர்வ் ஜர்வா ரிசர்வ் ஏரியா அப்படின்னு சொல்கிறதுனால செக் போஸ்டெல்லாம் இருக்கும். நம்மளை செக் பண்ணி குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும்தான் விடுவாங்க. எல்லா டைம்லையும் நம்மளால் வர முடியாது. வாங்க இங்கே பாருங்கள், இது மேங்க்ரோவ் ட்ரீ பாருங்கள். ரெண்டு சைடும் கடலோட ரெண்டு பக்கமும் இந்த மேங்க்ரோவ் ட்ரீ தான் இங்கே அதிகமாக இருக்குது. அந்தமான் கடலில் வந்துட்டு நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மேங்க்ரோவ் ட்ரீ நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்னா, அது எதுக்காக பயன்படுதுன்னா, அலை அதிகமாக வரும்போது அதோட அலையின் வேகத்தை வந்துட்டு கட்டுப்படுத்த உதவுதான். இயற்கை சீற்றமான சூறாவளியெல்லாம் வரும்போது நிலத்துக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மேங்க்ரோவ் ட்ரீ யூஸ் ஆகிருக்கு. நம்ம இப்போ வந்துட்டு பாருங்கள், அந்த கேவ் போகிற பாதைக்கு கடலை கடந்து வந்தாச்சு. இப்போ நம்ம இன்னும் நிலத்துல தான் நடந்து போகணும்.
அது உள்ளே கூட போட் போகும். ஆனால் நம்ம வந்தது இந்த படகு வந்துட்டு நீளமாக இருக்கிறதுனால அங்கே வளையிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லவும் இங்கேயே வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ நம்ம ஏன் ஸ்பீடு போட்டில் வந்திருந்தோன்னா இந்த பாதை வழியாக நம்ம போயிருந்துருக்கலாம். இப்போ நம்ம இங்கே பாருங்கள், மரத்தாலான இந்த பலகையிலேருந்து இந்த பாதை பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் தூரம் இந்த பாதையில் தான் போகணும். ஏன்னா கீழே அடியில் வந்துட்டு அந்த மேங்க்ரோ ட்ரீயாக இருக்கும், மேங்க்ரோ ட்ரீயோட வேர் இருக்கும், கடலோட தண்ணியெல்லாம் இங்கே வர பாதை ஓரம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பாதை பண்ணியிருக்காங்க. இந்த பாதையில் நம்ம இப்போ போக போகிறோம். இங்கே அந்தமானில் வந்துட்டு சுனாமி வந்த டைமில் சுனாமியோட பாதிப்பு அதிகம் இல்லாமல் பாதுகாத்தது இந்த மேங்க்ரோவ் ட்ரீ தானா. இது வந்துட்டு அறுபது மீட்டர் உயரம் வரைக்கும் வளருமா. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். கீழெல்லாம் அதோட வேர் பாருங்கள் எப்படி வெளியில் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேர் வந்துட்டு இந்த வேருக்கு அடியில் தான் மீன், கடல்வாழ் உயிரினங்கள் வந்துட்டு இனப்பெருக்கத்துக்காகவும் இது உதவுதான். ஏதாவது ஒரு அனிமல், ஒரு மீன் வந்துட்டு பெரிய மீன்லேருந்து தன்னை பாதுகாத்துக்கிற இதுக்குள்ளே தான் வந்து ஒளிஞ்சுக்கிறோமா. இப்படி தான் இங்கே இருக்குது. இந்த குகை பார்க்குறதுக்கு நம்ம நாட்டிலேருந்து மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பயணிகள் வராங்க, சுற்றுலா பயணிகள் வராங்க. ஒரு நா ஆயிரம் பேராவது வருவாங்க அங்கே ஒரு நாளைக்கு. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்துட்டு அந்த மர பலகையினால் ஆன பாதையை கடந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல, இந்த குகை இருக்கிற இடத்துல வீடுங்களும் இருக்குது. அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக இந்த போட் வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடத்துலேருந்து லைம்ஸ்டோன் கேவ் வந்துட்டு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர். நம்ம எல்லா பாதையும் இப்போ கடந்து வேகமாக போயிட்டோம். போயிட்டு இப்போ வந்துட்டு அந்த இடத்த வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த இடத்துலையே வந்துட்டு ரெண்டு லைம்ஸ்டோன் கேவ் இருக்குது மக்களோட பார்வைக்காக. லைம் கேவ் வந்துட்டு ஒன்னில் வந்துட்டு அது கொஞ்சம் பழசாயிருச்சுங்க. அதனால் நம்ம இப்போ புது கேவுக்கு போகிறோம். இது இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்துட்டு இந்த கேவ் ஓப்பன் பண்ணாங்க. போகிற வழியெல்லாம் பாருங்கள், மரம் எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம், இந்த மலையெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் கடலுக்கு அடியில் தான் மொதல் இருந்ததாம். கடல் தண்ணி இப்போ உள்ளே இழுத்ததுனால இந்த இடம்லாம் பாருங்கள் எப்படி மேலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குகை வந்துட்டு ப பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இயற்கையாக உருவானதான். பூமியோட மேற்பரப்புலேருந்து கீழுள்ள இந்த குகையை இந்த குகை வந்துட்டு இயற்கையாகவே உருவானது. மழைநீர் துவாரங்களில் துவாரங்கள்ல இருந்து அந்த தண்ணி வடிஞ்சு கால்சியம் கார்பனேட் தொடர் தொடர்ச்சியாக படிகிறதுனால இதோட வடிவம் வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்குமா. இங்கே பாருங்கள், நம்ம பா நம்ம என்ன என்ன உருவம் இமேஜின் பண்ணி பார்க்குறோமோ அதோட உருவம் மாதிரி தெரியும் பாருங்கள்.
இந்த குகைக்குள்ளே ரொம்ப இருட்டாக இருந்ததுங்க. டார்ச் எடுத்துகிட்டு போகல, இது ஃபோன்லேருந்து வந்த வெளிச்சம் தான், டார்ச் தான். அதனால் ரொம்ப வெளிச்சமாக தெரியலை. உள்ளே வந்துட்டு வெளிச்சம் வர்றதுக்கெல்லாம் இடம் இல்லை. உள்ளே ஆக்சிஜனே அதிகமாக கிடைக்காது. நாங்களே ரொம்ப நேரம் எங்களால் இருக்க முடியலை. இங்கே பாருங்கள், இந்த ஒரே ஒரு ஹோல் மட்டும் தான் அவ்வளோ உயரத்துலேருந்து கீழே அவ்வளோ ஒன்றும் வெளிச்சம் தெரியலை. அந்த ஓட்டை வழியாக தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் கிடைக்குதான். ரொம்ப நேரம்லாம் இருந்தோன்னா நம்மளுக்கு மூச்சு முட்டும். பாருங்கள் எப்படி பாருங்கள், ரொம்ப பளபளன்னு மின்னு மின்னுச்சுங்க புதுசுன்றதுனால. இது இயற்கையாகவே உருவாகிருக்கு. இந்த இடத்துல இப்போ நம்ம இந்த கேவ் பார்க்க வந்த இடத்துலையே இரநூத்தி பதிமூணு குகை இருக்காங்க. அதில் ரெண்டே ரெண்டு குகை மட்டும்தான் இப்போ அதோட பாதையெல்லாம் சரி பண்ணி சுற்றுலா பயணிகளோட பார்வைக்காக விடப்பட்டுள்ளது. மித்ததெல்லாம் வந்து ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்குது. இது தொடக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க. தொட்டோன்னா இதோட கலர் வந்துட்டு மங்கிருமா, இதோட பளபளப்பு வந்துட்டு போயிருமா. பாருங்கள் என்னென்ன உருவத்தில் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் அந்த தண்ணியோட உள்ள தண்ணி வடிஞ்சு அது படிகிறதுனால வந்தது, அந்த சுண்ணாம்பு படிகிறதுனால வந்தது. எப்படி மின்னுது பாருங்க. இங்கே நாங்கள் இருக்க இடத்துல வந்துட்டு இந்த குகை மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு எரிமலை வேறு இருக்குது. அது மட் வெல்கனோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்துட்டு கடலில் போகணும்னு அவசியம் இல்லை, வண்டி மூலியமாக தான் போகணும். அந்த கடற்கரை ஓரத்துலேருந்து ஏழு கிலோ ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பேரட் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடமும் இருக்குது. நீங்கள் யாராவது அந்தமான் ஐலாண்டுக்கு வந்தீங்கன்னா பாரட்டாங்குக்கும் வாங்க, வந்து இந்த கேவ் வெல்கனோ எல்லாம் பார்க்கலாம். இப்படி தாங்க அந்த குகைக்குள்ளே இருந்தது. ரொம்ப இருட்டாக இருந்தது வேறு. இது மழை நீர் எப்படி வடி இப்படி தான் வடியுது. அதோட அதோட ஓட்டையிலேருந்து துவாரங்கள்லேருந்து இப்படி தான் வடியுது. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு சொட்டு தண்ணி இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி வடிஞ்சு அதில் இருந்த கால்சியம் கார்பனேட் வந்துட்டு படியவும் தான் இந்த வந்துட்டு இந்த குகை உருவாயிருக்கு. அதனாலேயேவும் அவ்வளோதாங்க, எங்களால் ரொம்ப நேரம் இருக்க முடியலை, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம்.
அது கடைசியில் டெட் எண்டுக்கு முடிஞ்சிச்சு சார். ரைட் சைடில் போக வேண்டியது நான்.
இந்த அளவுக்கு தான் இருட்டாக இருந்தது. ரொம்ப பெரிய பெரிய சுண்ணாம்பு படிவங்களும் இருந்தது. அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. பாதையெல்லாம் இது இப்போ தான் சரி பண்ணியிருக்காங்க. இந்த பாதையெல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க. இப்போ தாங்க டைம் நாலரை ஆகுது. அதுக்குள்ளே இருட்டாயிடுச்சு பாருங்கள். இங்கே இங்கே அப்படி தாங்க அந்தமானில் வந்துட்டு காலையிலையும் சீக்கிரமாக விடிஞ்சிரும், நைட்டும் வேகமாக இருட்டாயிரும். இப்படி தாங்க எங்களோட இந்த சண்டே வந்துட்டு போச்சு. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இங்கே குகை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். யாருக்காவது பார்க்க ஆசையாக இருந்ததுன்னா, இப்போ தான் நிறையா நம்ம ஊரில் இருந்தாலும் நிறையா சுற்றுலா பயணிகள் வராங்க அந்தமானை பார்க்குறதுக்கு. நீங் உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வந்துட்டோம். தேங்க்ஸுங்க.